துளாராசிக்காரர்களுக்கு நிச்சயமாகவே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் உயரக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு ஒரு பெரிய ஐடென்டிட்டி வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக இருந்து அதில் வந்து வெற்றி பெறுறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய குடும்பத்தில் சிறு சிறு பேச்சின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பிரச்சனை இருக்காது, பணம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து நல்ல அபிவிருத்தி இருக்கும், தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். அதை தவிர வந்து தொழிலில் அபிவிருத்தி இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதன் மூலியமாக பணம், அதாவது லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு வேலையில் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் அதிகம். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு நீங்கள் பிரீத்தி பண்ணணும்னு நினச்சாலேயானால் இந்த இடும்பவனம்னு முத்துப்பேட்டையிலேருந்து நான் இது நாகப்பட்டினம் போகிற வழியில் இருக்குது சனீஸ்வரன் கோவில். அங்கே போய் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியை பண்ணிட்டு வாங்க. அது தவிர வந்து பொதுமக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா சனிக்கிழமை அன்றைக்கி உங்களால் முடிஞ்சதேயானால் நீங்கள் வந்து இந்த நுங்கு வாங்கி கொடுங்க. அதாவது பனை சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்டுன்னு சொல்லக்கூடியது நுங்கு வாங்கி கொடுங்க, நிச்சயமாகவே நல்லா இருக்கும். கடுக்கா பொடி, கடுக்கா இதெல்லாம் வந்து இந்த சனி பகவானுக்கு உண்டான காய் பழ வகைகள்னு சொல்லக்கூடியது நுங்கு, கடுக்கா இதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் என் அதாவது சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக இல்லாமல் இடம் தெரியாமல் போகும்.